பாட்டி விசாலத்தின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்துவிட்டு வந்த பின்னும் மூன்று நாட்களாக அந்த தகவலை தாயிடம் சொல்ல தயங்கினான் சதீஷ். ஏன் இப்படி பயந்து சாகுறீங்க என்று எரிந்து விழுந்தாள் சதீஷின் மனைவி சத்யா. இல்லை, அம்மாவுக்கு இது பெரிய ஷாக்காக இருக்கும், அதான். இதை பாருங்க, மாமியாரை பார்த்துக்கலாம், அது என் டியூட்டி. ஆனால் மாமியாரோட மாமியா, அதான் உங்கள் பாட்டியை பார்த்துக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப டூ மச்சு. அவன் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாய் இருந்தான். அடுத்த வாரம் முதியோர் இல்லத்துக்கு வேணாம் அனுப்பலாம்னு இப்போவே சொன்னா தான் அவங்களுக்கு பேக் பண்ண டைம் கிடைக்கும், சைக்கலாஜிக்கலாக மனதளவுலையும் தயாராக முடியும். இப்போ கிழவி கோயிலுக்கு போயிருக்கா, அதனால் இப்போவே போய் உங்கள் அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க நீங்கள். மனைவியிடம் வழக்கம் போல தலையாட்டினான் சதீஷ். தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்து கொண்டிருந்த அம்மா முன்பு சோஃபாவில் உட்கார்ந்தான். புத்தகத்திலிருந்து பார்வையை எடுத்து மகனை பார்த்தாள் ஜானகி. அம்மா, நான் பாட்டியின் பேரை முதியோர் இல்லத்தில் பதிவு செஞ்சிருக்கேன், அட்வான்ஸும் கொடுத்துட்டேன். ஜானகியின் கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது. அவள் அதிர்ச்சியுடன் என்னடா சொல்ற என்றாள். தர்ம சங்கடத்துடன் தங்கள் அரைக்கதவு அருகே நின்ற சத்யாவை பார்த்தான் சதீஷ். அவளோ தைரியமா பேசுங்க என்று சைகை காண்பித்தாள். கீழே விழுந்த புத்தகத்தை எடுத்து மேஜை மீது வைத்து அதை பார்த்தபடியே பேசினான் சதீஷ். இவ்வளவு வருஷமா பாட்டியை நம்ம பார்த்துக்கிட்டோம், இனிமேயும் பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம்மா. பாட்டி நானா தானே இருக்கா, அவங்கள பார்த்துக்கிறதுல கஷ்டம் என்னடா இருக்கு? அவன் பதில் சொல்லவில்லை. தன் கோபத்தை அப்படியே விழுங்கி கொண்டு சொன்னாள் ஜானகி. சதீஷ், என் சித்தி கொடுமைக்காரின்னு உன்னை பிரசவிக்க அவங்க பாட்டி எங்கள் வீட்டுக்கு கூட என்னை அனுப்பாமல் தானே பிரசவம் பார்த்தவங்கடா. அதுக்காகத்தான் அப்பா செத்ததுக்கு அப்புறம் கூட அவங்கள வெளியே அனுப்பாமல் நீயே இத்தனை வருஷம் பார்த்துக்கிட்டியம்மா. உன்னோட பிஇ படிப்பு ஃபீஸ் கட்ட தாங்கிட்ட இருந்த கடைசி நகையை கூட விற்றவங்கடா அவங்க. அதுக்காகத்தான் மாதம் மாதம் முதியோர் இல்லத்தில் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் கட்ட ஒத்துக்கிட்டேனம்மா. நாம் இருக்கிறப்போ ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏண்டா சேர்க்கணும்? பாட்டிக்கு நாம மட்டும் இல்லையேம்மா, அத்தை கூட இருக்காங்க இல்லையா? வேணும்னா பெத்த பொண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே. அவன் அவங்களுக்கு ஒருவேளை சோறு கூட ஒழுங்காக போட மாட்டாடா. அது தெரிஞ்சுதாம்மா முதியோர் இல்லத்தில் சேர்க்க நாங்கள் முடிவு செஞ்சோம். பொறுமையாக இரு என்று தனக்குள் பல முறை சொல்லிக்கொண்டு மகனை கேட்டாள் ஜானகி. பாட்டியால் உங்களுக்கு என்னடா தொந்தரவு? ஏன் அனுப்ப முடிவு செஞ்சீங்க? தங்கள் அரை கதவை பார்த்தான் சதீஷ். உள்ளே போயிருந்தாள் சத்யா. வேறு வழி இல்லாமல் உண்மையை அவன் சொன்னான். பாட்டி இங்கே இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கலம்மா. மகனை அருவருப்போடு பார்த்தாள் ஜானகி. அவளுக்கு ஏற்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது. பின் உடைந்த குரலில் மகனிடம் சொன்னாள். சதீஷ், நன்னா யோசிடா, இது சரியில்லடா. நாங்கள் நல்லா யோசிச்சிட்டோமா. மௌனமாக கண்மன் கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் ஜானகி. உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். பக்குவமாக நானே அவங்க கிட்ட சொல்கிறேம்மா.
பதில் ஏதும் சொல்லாமல் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினாள் ஜானகி. சிறு வயதிலேயே தாயை இழந்து சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த ஜானகி தன் திருமணத்திற்கு பிறகு மாமியார் விசாலத்திடம் ஒரு தாயையே பார்த்தாள். சூதுவாது தெரியாத நேசிக்க மட்டுமே தெரிந்த விசாலமும் தன் மருமகளை மகளாகவே பாவித்தாள். ஜானகியின் நாத்தனார் கிரிஜா தன் தாயை போல யதார்த்தமானவளாக இருக்கவில்லை. அவள் ஜானகியை பற்றி இல்லாததும் பொல்லாதும் தன் தாயிடம் சொல்வதை பலமுறை கேட்டிருக்கிறாள் ஜானகி. அப்போதெல்லாம் சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாதடி என்று மகளை விசாலம் அடக்கினாலே தவிர அது பற்றி என்றுமே அவள் மருமகளிடம் விசாரித்தது கூட கிடையாது. மகள் மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தியே பார்த்து கொண்டாள். ஒரு விபத்தில் கணவன் அற்ப ஆயுசில் இறந்து போகும் வரை ஜானகியின் வாழ்வு சந்தோஷமாகவே இருந்தது. அண்ணனின் சாவிற்கு வந்த கிரிஜா எங்கே என் தாயை தன்னுடன் அனுப்பி விடுவாரோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மறுகணம் அங்கிருந்து மாயமாகிவிட்டாள். பெரிய சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்கள் குடும்பத்திற்கு உதவ உறவினர்கள் யாரும் இருக்கவில்லை. நிராதரவாக நின்ற ஜானகிக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலும் கை கொடுத்தன. அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள். மாமியாரும் மருமகளும் ஓடாய் உழைத்தனர். சில வருடங்களுக்கு பிறகு விசாலத்தின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை. மாமியாரை உட்கார வைத்து ஜானகி ஒருத்தியே மெஸ்ஸை நடத்தினாள். உனக்கும் நானும் பாரமாய் இருக்கேன் ஜானகி என்று புலம்பினாள் விசாலம். சும்மா பாரம் கீரம்னு பெரிய வார்த்தை எல்லாம் சொல்லாதீங்க அம்மா. என்னை பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம நீங்களே பிரசவம் பார்த்தேளே, அப்போ நீங்கள் என்னை பாரமானு பார்த்தீங்களா என்ன? ஒரு பிரசவத்தை பார்த்ததை பற்றி நீ இன்னும் பேசுறியே. என் பொண்ணுக்கு மூணு பிரசவம் பார்த்தேன். பெத்து வளர்த்த தாயை இப்போ அவ எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறா. விசாலம் என்ன சொன்னாலும் ஜானகிக்கு மாமியார் ஒரு பாரமாய் தோன்றவில்லை. விசாலம் வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டும் பக்கத்து வீட்டு லட்சுமி பாட்டியிடம் பழக்கதைகளை பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருக்க சிரமம் சிறிது தோன்றாமல் கடுமையாய் உழைத்து குடும்பத்தை நடத்தினாள் ஜானகி. சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மெஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது. அவன் இன்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் பற்றாக்குறை ஏற்பட்டது. மாமியாரும் மருமகளும் தங்கள் நகைகளையெல்லாம் விற்று சதீஷை படிக்க வைத்தனர். அவன் பிஇ முடித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்த போதுதான் மெஸ்ஸை அவர்கள் மூடினர். பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர். அவ்வளவு ருசியான சமையல் வேறு எங்குமே அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று பின்பு ஜானகியை சந்திக்கும் போதெல்லாம் கூறினார்கள். சதீஷிற்கு திருமணம் ஆகும் வரை அவர்கள் குடும்பம் சுமூகமாகவே இருந்தது. அவன் மனைவி சத்யா ஒரு வங்கியில் வேலை பார்த்தாள். அவளுக்கு ஆரம்பத்திலிருந்தே உரத்த குரலில் டீ போட்டு பேசும்படி விசாலத்தில் பிடிக்கவில்லை. பாட்டி விசாலத்தை வீட்டுக்கு வந்த அவளது சிநேகிதிகளின் எதிரிலும் அதே போல பேசியது அவளுக்கு பொறுத்து பெருத்த அவமானமாக இருந்தது. ஒரு வேலை செய்யாமல் ஒரு பைசாவிற்கும் பிரயோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்கும் விசாலத்தை சுத்த நியூசன்ஸ் என்று அவள் கண் கணவனிடம் சொல்லாத நாளே இல்லை. ஒருமுறை ஏதோ ஒரு வேலையை விசாலத்திடம் சத்யா சொல்ல அந்த வேலையை தானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னாள் ஜானகி.
அவங்க காலத்தில் அவங்க வேணுங்கிற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்க. இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் செய்கிறேன் என்றாள். இந்த வயசான காலத்தில் அவங்க கிட்ட நாம வேலை வாங்கக்கூடாது. அதிலிருந்து ஜானகி இருக்கையில் விசாலத்திடம் பேசுவதையே தவிர்த்தாள் சத்யா. அவர்கள் புதிய வீட்டுக்கும் பக்கத்து வீதியில் இருந்த லட்சுமி பாட்டி தினமும் விசாலத்திடம் பேச வருவதை நிறுத்தவில்லை. அந்த கிழவியை பார்த்தாலும் சத்யாவிற்கு பிடிக்கவில்லை. தனக்கு பிடிக்காததையெல்லாம் ஜானகி இல்லாத போது அவள் விசாலத்திடம் முகத்தில் அடித்தாற் போல சொல்லத் துவங்கினாள். விசாலம் சத்தமாய் பேசுவது, வெற்றிலை பாக்கு போடுவது, லட்சுமி பாட்டி அவர்கள் வீட்டுக்கு வருவது எல்லாம் ஒரு காலத்தில் நின்று போயின. சத்யா இருக்கும்போது தான் இருக்கும் அறையை விட்டு வெளியே வரக்கூட பயந்தாள் விசாலம். ஆனாலும் சத்யாவின் வெறுப்பு ஏனோ குறையவில்லை. விசாலம் வாய்விட்டு ஒன்றும் சொல்லாம விட்டாலும் ஜானகிக்கு எல்லாம் தெரிந்துதான் இருந்தன. ஏதோ ஒரு கைதியைப் போல அடங்கி ஒடுங்கி பயந்து வாழும் தன் மாமியாரை பார்க்க அவளுக்கு வேதனையாக இருந்தது. இன்று சதீஷ் திடீரென்று முதியோர் இல்லத்தில் குண்டை தூக்கி போடுகின்றான். பிடிக்கவில்லை என்ற வெற்று காரணம் சொல்லி நெருங்கிய சொந்த பந்தங்களை இவர்களால் எப்படிதான் உதிரி தள்ள முடிகிறது என்பதுதான் அவளுக்கு விளங்கவில்லை. கோவிலிலிருந்து விசாலம் வந்ததும் பாட்டியை சோஃபாவில் உட்கார வைத்து மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ். அவள் அறைக்கு வந்தபோது பத்து வயது கூட கூடியது போல தளர்ந்திருந்தாள். அந்த முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி ஜானகிக்கு இருக்கவில்லை. நிறைய நேரம் பேசாமல் கட்டிலில் பிரமை பிடித்தது போல உட்கார்ந்திருந்தாள் விஷாலம். பின்பு மருமகளிடம் சொன்னாள், பரவாயில்லை, அவன் என்னை நடுத்தருவில் விட்டுலையே, பணம் கொடுத்து ஒரு இடத்தில் தங்கதானே வைக்கிறான். என்ன பிரச்சனைன்னா நான் இத்தனை நாள் உன் நிழலிலே இருந்துட்டேன் ஜானோ, உன்னை விட்டு பிரியறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. கண்களில் பெருகிய கண்ணீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கம் திரும்பிக் கொண்டாள் ஜானகி. அன்று இரவு அவளும் விசாலமும் உறங்கவில்லை. முதியோர் இல்ல வாழ்க்கையை எண்ணி விசாலம் பயந்து கொண்டிருந்தாள் என்றால் ஜானகியோ வேறு சிந்தனைகளில் இருந்தாள். மறுநாள் காலை சீக்கிரமாகவே சமையலை முடித்து வெளியே போன ஜானகி மாலை ம மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன் வந்தாள். ஏண்டி ஜானி இவ்வளோ நேரம் எங்கே போயிட்ட? நான் என்னென்னவோ நினச்சேன், பயந்தே போயிட்டேன் என்ற விசாலத்தை பார்த்து அவள் புன்னகை செய்தாலே ஒழிய பதில் ஏதும் சொல்லவில்லை. அன்று இரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய துணிமணிகளையும் சூட்கேஸில் அடுக்கிய ஜானகியை கட்டிலில் உட்கார்ந்திருந்த விஷாலம் திகைப்புடன் பார்த்தாள். ஏன் துணிமணியை எடுத்து வைக்கிறது சரிதான், உன்னோட துணிமணியை எதுக்கு எடுத்து வைக்கிற ஜானு என்று கேட்டான். உங்களை விட்டுட்டு நான் எப்படி அம்மா தனியாக இருப்பேன்? சாப்பிட்டா எனக்கு தொண்டையில் சோறு இறங்குமா? அதனால் நாம் ரெண்டு பேருமே சேர்ந்து இங்கேருந்து போயிடலாம். என்னடி சொல்கிற ஜானு, நீயும் என் கூட முதியோர் இல்லத்துக்கு வர்றியா? இல்லைம்மா, நான் முதியோர் இல்லத்துக்கு போக போகிறதில்ல. நான் பழையபடி மெஸ் ஆரம்பிக்க போகிறேன். நாம் ரெண்டு பேரும் நம்ம அந்த பழைய வீட்டுக்கே போக போகிறோம். விசாலம் அதிர்ச்சியிலிருந்து மீள சிறிது நேரம் தேவைப்பட்டது. பின் அவள் கண்கள் கலங்க சொன்னாள், ஜானு என் ராசாத்தி வேண்டாண்டி, எனக்காக நீ இந்த பைத்தியக்காரத்தனம் செஞ்சிடாத. நான் உன்னை விட்டுட்டு போய் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்டி, சீக்கிரமே செத்துடுவேன். என்னோட இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவு எடுத்துடாதடி. நீ இது நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சு செஞ்சதுக்கே நான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உன் காலில் செருப்பாக இருந்தால் கூட உன் கடனை தீர்க்க முடியாதுடி மா அப்படின்னு சொன்னான். மாமியாரின் காலடியில் வந்த உட்கார்ந்த ஜானகி பாசத்துடன் அவளை பார்த்தாள். உங்களுக்காக நான் இந்த முடிவு எடுத்தேன்னு யார் சொன்னது அம்மா? எனக்கு இந்த உழைப்ப தெம்பிருக்குது, அதனால தான் என்னை அவங்க கூட வச்சிருக்கா. நான் ஒரு நாளும் நானும் ஒரு நாள் உங்கள் மாதிரி ஓஞ்சிடுவேன். அப்போ எனக்கும் முதியோர் இல்லம் தான் போக வேண்டி வரும். அது புரிஞ்சு இப்போ நான் முழிச்சுக்கிட்டேன். அதுதான் இந்த முடிவு. நல்ல வேலையாக அந்த மெஸ்ஸு இப் வீடு இப்போ காலியாக தான் இருக்குது. நான் மெஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு அங்கே சொன்னதும் சந்தோஷமாக அந்த காலேஜ் வாத்தியாருங்க பசங்க எல்லாம் சேர்ந்து பேசி அட்வான்ஸ் கூட கலெக்ட் பண்ணி என்கிட்ட கொடுத்துட்டா. அம்மா, நமக்கு பெரிய செ செலவில்லை. உடுக்க துணி, இருக்க கூரை, வயிற்றுக்கு சோறு, இதை தவிர வேறு என்ன வேணும் சொல்லுங்கோ. மீதமாகிற காசை நான் சேர்த்து வைக்க போகிறேன். என் கடைசி காலத்தில் நான் முதியோர் இல்லம் போக வேண்டிய வந்தால் கூட என் சொந்த காசுலேயே போயிருக்க ஆசைப்பட்றேன். உன்னையெல்லாம் சதீஷ் அப்படி கைவிட்டுட மாட்டான் ஜானு. அவன் நல்ல வண்டி. சுயமாய் முடிவெடுக்கவும் செயல்படவும் முடியாதவங்க நல்லவங்களாக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லம்மா. தாங்க முடியாத துக்கத்துடன் மருமகளை அழுகையுடன் பார்த்தாள் பாட்டி விசாலம். அம்மா, எல்லாத்துக்கும் மேலே நம்ம நம்ம வீட்டில் சுதந்திரமாய் இருக்கலாம். நீங்கள் சத்தமாக பேசலாம், வெத்தலை பாக்கு போடலாம், லட்சுமி பாட்டியோட மனக்கணக்கில் பேசலாம். மருமகள் சொல்ல சொல்ல அவளை கட்டி கொண்டு வெகுநேரம் அழுதாள் விசாலம். அதற்கு பிறகு பேச அவளுக்கு வார்த்தைகள் இருக்கவில்லை. மறுநாள் கால் டாக்ஸிக்கு ஃபோன் செய்துவிட்டு மகனிடம் தன் முடிவை சொன்னாள் ஜானகி. அவன் எரிமலையாக வெடித்தான். அம்மா, உனக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சா? உனக்கு என்ன இப்போ வேலை பார்க்குற வயசா? பாட்டிக்காக ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்த? நான் மட்டும் நான் இங்கே மட்டும் சும்மாவா உட்காந்துருக்கேன்? அம்மா, நான் அந்த முதியோர் இல்லத்தில் பாட்டிக்காக அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேன். தங்கள் சூட்கேஸ்களை எடுத்து டாக்ஸி டிரைவரிடம் கொடுத்துவிட்டு மகனிடம் சொன்னாள் ஜானகி. அது வீணா போகாதடா, அப்படியே வச்சிருக்க சொல்லு. முப்பது வருஷம் கழிச்சு நீங்கள் போகிறப்போ உபயோகமாகும். திடீர்னு இப்படி கிளம்பிட்டா எப்படி? நான் வேலைக்கு வேற ஆள் கூப்பிட ஆள் கூட ஏற்பாடு செய்யலையே என்றாள் மருமகள் சத்யா. பதில் பேசவில்லை ஜானகி. அதிர்ச்சியிலிருந்து மீளாத மகனையும் திகைப்பில் ஆழ்ந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கைத்தாங்களாய் பிடித்து கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் ஜானகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நடந்த இது ஒரு உண்மை கதை என்பதை இந்த பதிவின் மூலம் நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தொண்ணூறில் ஒரு உண்மை கதையாகவே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமியார் மருமகள்லாம் எவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலமாகவே தெரிஞ்சுக்குவீங்க. இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.